உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணுமே.
கேளுங்க சார்.
உண்மை பேசுவியா?
பொய் புரட்டெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார்.
ருக்குன்னு ஒரு கேடி தெரியுமா உனக்கு?
தெரியாது சார்.
நிச்சயமா தெரியாது?
சத்தியமா தெரியாது சார்.
சிங்காரம், பாம்பின் கால் பாம்பு அறியணும்.
ஏதோ புது பாம்பா இருக்கு சார். புது பாம்பெல்லாம் எனக்கு தெரியாது சார்.
அந்த ரவுடி சாம்பு சாஸ்திரிகளை மிரட்டி இருக்கான். என்ன சைலண்ட் ஆயிட்ட? ஆனா எனக்கு நிச்சயமா தெரியுது சிங்காரம், இதுக்கு பின்னால ஒருத்தன் இருக்கான். அது யாருன்னு உன்னால கெஸ் பண்ண முடியுதா?
முதலாளி, நீங்க தினம் தினம் பல பேரை சமாளிக்கிற ஆசாமி என்கிட்ட போட்டு வாங்க பாக்குறீங்கன்னு எனக்கு புரியுது.
சிங்காரம், இந்த விவகாரத்தை பத்தி உனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் முழுசா ஒழிக்காம கிட்ட சொன்னீன்னா உன்னோட விசுவாசத்தை நான் பாராட்டுவேன்.
முதலாளி, இந்த விஷயத்துக்கு பின்னால என்ன இருக்குன்னு முழுசா எனக்கு தெரியாது. இந்த விவகாரத்துக்கு பின்னால யார் இருக்காங்க கூட எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு எது வரைக்கும் தெரியுமோ அது வரைக்கும் சொல்றேன்.
அசோக் இப்படி ஆனதுக்கு காரணம் சாம்பு சாஸ்திரிகள்னு நாங்க நினைக்கிறோம்.
சாம்பு சாஸ்திரிகளா? அவர் என்ன செஞ்சாரு?
எல்லாத்தையும் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுப்பா. நாங்க என்ன சொல்றோமோ அதை செய்.
என்னது?
சாம்பு சாஸ்திரிய மிரட்டணும்.
அப்போ அந்த ஆர்த்தி பொண்ணு சந்தேகப்பட்டு சரிதான், நம்ம அம்மா தான்
இருக்காது முதலாளி. நம்ம அம்மாக்கு அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வராது, அந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள்லாம் வராது முதலாளி. அப்படி இருந்தா எப்போ செஞ்சிருக்கணுமே. எல்லாம் இந்த மைத்திரி பொம்பளையோட வேலை தான். அவங்க தான் எப்பவும் ஏதாவது கெடுதல் செய்யணும்னு துடிச்சிட்டு இருக்காங்க.
விசாரிக்கிறேன். மைதிலி, இங்கதான் இருக்கே நீ? உங்க ஆத்துக்கே வந்து ஒரு பிடி பிடிக்கணும்னு நினைச்சேன்.
ஏன் இப்படி பேசுறே?
சாம்பு சாஸ்திரிகளை மிரட்டி இதை ஆத்திரந்து விரட்டணும்னு நினைச்சேன். போயிட்டார். Are you happy?
நான் என்ன பண்ணிட்டேன்னு உங்க ஆத்துக்காரன் மேல எப்படி பாயிறார்?
என்ன பண்ணல நீ? சாம்பு சாஸ்திரிகள் எங்களுக்கு ஒரே தலைவலியா இருக்கார், எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பணும் உங்ககிட்ட கேட்டேனா?
நீங்க கேட்கல.
நான் கேட்கலனா அவ கேட்டாளா?
கேட்காம உபாயம் பண்ண நான் என்ன பைத்தியமா?
நீ பைத்தியமா இல்லைன்னு சைக்காட்ரிஸ்ட் தான் முடிவு பண்ணும்.
சைக்கியாட்ரிஸ்ட போய் பாக்குற துர்பாகியம் நல்ல காலமா எங்க ஃபேமிலியில யாருக்கும் வரல.
என்னது? அப்போ எங்க அசோக் தான் போயிட்டு மீன் பண்றியா நீ?
உங்க ஒய்ஃபோட சம்மதம் இல்லாம இந்த காரியத்தை நான் பண்ணேன்னு உங்க முன்னாடி வசுவ சொல்ல சொல்லுங்க. அவ மட்டும் இல்லன்னு சொல்லட்டும், உங்க கால்ல விழுந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றேனா.
அப்பா, no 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 no, I never asked. இவ இவ இவதான் சொன்னானா, அன்னதானம் பண்ண மட்டும் போராது, பிராக்டிக்கலா வேற ஏதாவது யோசிக்கணும்னு இவதான் சொன்னா, இவதான் சொன்னா.
ஐயோ, இந்த காலத்துல ஒருத்தருக்கு உபகாரம் பண்ணணும்னு நினைக்கிறது கூட தப்புடிமா. எப்படி பேசுற பாருங்க பாருவ.
என்னடி பேசுற நீயே சொல்லு, என்னடி பேசுற? நியாயமா ஏதாவது நீ வழி சொல்லுவே, நான் தலையாட்டினா நீ போய் ரவுடியை ஏற்பாடு பண்ண. சத்தியமா சொல்லு, நானாடி ஏற்பாடு பண்ண சொன்னேன்? சொல்லுடி.
சரி, நான் தான் ஒரு ரவுடியை ஏற்பாடு பண்ணேன், நீ அப்பவே தடுத்திருக்கணுமா வேண்டாமா? அப்ப வாய மூடிட்டு இருந்தியே, அது ஏன் சொல்லுடி சொல்லு.
சொல்றேன் சொல்றேன். இங்க பாருங்கண்ணா, இவன் என்ன சொன்னாலும் நீங்க நம்பாதீங்க. ஏண்டி இவன் சிங்காரத்தை ஏற்பாடு பண்றேன்னு சொன்னா நான் தான் அதை தடுத்து நிறுத்துறேன். வேணா கேட்டு பாருங்க.
மிஸ்டர் நாதன், நான் சொல்றேன், சிங்காரம் மாட்டேன்னதும் வேற ஒரு ஆளை ஏற்பாடு பண்ண. அப்பயும் பேசாம இருந்தா சிங்காரம் வந்து எங்க ஆத்துக்காரர்கிட்ட எதையாவது உளறிட போறான், நீ கொஞ்சம் பாத்துக்கோன்னு கெஞ்சினியே, அது மட்டும் ஏன் சொல்லுடி, இப்ப சொல்லு. பாருங்க திரு திருன்னு முழிக்கிறத பாருங்க. ஏண்டி உனக்கு கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசையா? உன்னை நம்பி இந்த காரியத்துல இறங்கினேன் பாரு, நீ சரியான மண் குதிரடி. ச்சே.
அழு, என்ன அழு, இப்ப உட்காந்து அழு. ரெண்டு மைத்திரி ஐடியா கொடுத்தல பிரமாதமா, அப்ப வந்திருக்கணும் இந்த அழுக. நேர என்கிட்ட ஓடி வந்து சொல்லி இருக்கணும். சொன்னிய நீ? அத்தனை அழுத்தம், அத்தனை அழுத்தம் உனக்கு. பாவம் ஏழை பிராமணன் சாம்பு, அவரை ரவுடிகளை விட்டு மிரட்டுறதுக்கு எப்படி ஐடியா தோணித்து உங்களுக்கு? மூளை போச்சே உனக்கு. அதான் சொன்னானா இவன் வாய் முடின்னு இருந்தாலும் ரெண்டு பேரும் சப்பு கட்டுக்கிட்டு இருக்க நிக்க வந்து என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? சாம்பு ஊரை விட்டு ஓடி உன் பிள்ளை ஆத்துக்கு திரும்பி வந்துருவான்னு நினைச்சிட்டு இருக்க நீ? வரமாட்டான். என்னைக்கு இந்த ஆத்துக்கு திரும்பி வரணும்னு ஆண்டவன் லிப்பியில எழுதிருக்கானோ அன்னைக்கு தான் வருவான். முட்டாள், முட்டாள். சரி சரி சரி, அழுதுண்டே இருக்காத. அழுது மாய்மாலம் பண்ணா செஞ்ச தப்பெல்லாம் மறைஞ்சு போயிடாது. இனிமையாவது புத்தியோட இரு. இந்த மாதிரி விபரீத புத்தி எல்லாம் வேண்டாம், புரிஞ்சுதா? சாம்பு சாஸ்திரிகள் ரொம்ப நல்லவர். நீ இவ்வளவு பண்ணியும் அவர் பெருந்தன்மையா உன்னை மன்னிச்சிருவார், கவலைப்படாத. நீ பகவான் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கோ. அந்த வயசானவருக்கு போய் இப்படிப்பட்ட துரோகம் நினைச்சமேன்னு போனா போறது. உனக்கா நான் வேணா சாம்பு சாஸ்திரிகள் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பாவனா நீங்க ஒவ்வொரு தடவையும் நான் தப்பு பண்ணும் போதெல்லாம் நீங்க தான் சாம்பு சாஸ்திரிகள் ஆத்துக்கு போய் மன்னிப்பு கேக்குறேன். சாரிண்ணா.
பரவாயில்ல, பரவாயில்ல, அழாத கேட்கணும். சாரின்னு மனசார சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு மன்னிப்பு கிடைச்சு விட்டதா அர்த்தம். அதை விடு. அழகா ஒரு ஃப்ரெண்ட பிடிச்சி மைதிலின்னு போற போக்குல உன்னை பார்த்து என்ன சொல்லிட்டு போற கேட்டிலையோ?
நான் மண் குதிரையா?
அதான் அதுக்காக ஏன் அழற? அவ சொன்னாப்புல நீ மண் குதிரை ஆயிடுவியா? இருந்துட்டு போறாவா, நீ மண் குதிரையாரு, அவ பெரிய அசுமேத குதிரையா இருந்துட்டு போட்டோம். ஆனா ஒண்ணு, அந்த கழுதைய மறுபடியும் இந்த ஆத்துக்குள்ள விட்ட உன் புள்ள மாதிரியே நானும் சாம்பு சாஸ்திர ஆத்துல போய் செட்டில் ஆயிடுவேன்.
சும்மா தானே சொல்றேன்.
நிஜமா தான் சொல்றேன்.
ஏதோ ஒய்ஃப் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னாக்கா அதுக்காக விட்டு விட்டு போயிடுறேன்னு சொல்லிடுறதா? இதெல்லாம் என்ன சார் இதெல்லாம்?
ஒரு தடவை என்ன பரவாயில்ல, ரெண்டு தடவை என்ன பரவாயில்ல, திரும்பி திரும்பி இந்த மாதிரி நடந்துட்டே இருக்குச்சே. How to prevent it? அதுக்கு முடிவே வர முடியாது. இப்படியே தான் இருக்கும் இந்த குணம்னா. தப்பு பண்ணிட்டே தான் இருப்பாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஒருத்தன் ஒண்ணு அவங்கள துரத்தலாம், இல்ல தான் வெளியில போலாம், அவ்வளவுதான். ரெண்டே தான் சொல்யூஷன் அதுக்கு. அதுக்கு இந்த ராமானுஜர் சரித்திரத்துல ஒரு இன்சிடென்ட் இந்த மாதிரி தான் வருது. ஒரு சின்ன பேக்ரவுண்ட். நாதமுனி அவர் வந்து, நாதமுனிகள் வந்து இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தையும் சேகரிச்சு தொகுத்து கொடுத்தவர். அவருடைய பேரன் ஆள வந்தார், யமுனாச்சாரியார்னு பேர் உண்டவர். அவர் ஒரு தடவை சோழ மன்னனுடைய சபையில ஒருத்தர் ரொம்ப கர்வம் பிடிச்சு தான் பெரிய பண்டிதன் காமிச்சிட்டு இருந்துச்சு, அவன் அனாயாசமா தோக்கடிச்சுடுறார் வாதத்துல. அப்ப ராணி ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆள வந்தாரே அப்படின்னு, ஆடுறதுக்கு வந்தவர் என்ற அதுல இருந்து ஆள வந்தார்னு பேர், ஆள வந்தாரே என்று ராணி கூப்பிட்டத்துல இருந்து. அவருடைய சிஷ்யர் திருக்கச்சி நம்பி. அந்த திருக்கச்சி நம்பி பிராமணர் இல்ல, வேற ஜாதி. அவர்கிட்ட ராமானுஜருக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. அவர் தன்னை சிஷ்யனை ஏத்துக்கும்படி கேட்கிறார் ராமானுஜர். ஆளவந்தாருக்கு பிறகு வைஷ்ணவத்தை நிலைநாட்டுறது ராமானுஜருடைய பொறுப்பாகியது, அது வேற இன்சிடென்ட். அப்போ திருக்கச்சி நம்பி கிட்ட தன்னை சிஷ்யனை ஏத்துக்கும்படி கூட கேட்கிறார் அவர். திருக்கச்சி நம்பி உரிய காலத்துல உனக்கு குரு வருவார், கவலைப்படாத அப்படின்னு விடுறார். இப்படி உரிய காலத்துல குரு வருவார்னு திருக்கச்சி நம்பி சொல்லிட்டாலும் திருக்கச்சி நம்பியினுடைய அருளை பெறணும்னு ராமானுஜருக்கு ரொம்ப ஆதங்கம். அவர் என்ன பிளான் பண்றாரு, இவர் சாப்பிட்ட மீதியை நாம சாப்பிடணும் அந்த எச்சலை, அப்ப நிச்சயமா நமக்கு நல்லது, அது நமக்கு ரொம்ப சிரேயஸ் அப்படின்னு தீர்மானம் பண்ணி அவரை வீட்டுக்கு கூப்பிடுறாரு. வீட்டுக்கு வரணும், சாப்பிடணும். சரி ஒத்துட்டு வர. அங்க ராமானுஜர் கோயிலுக்கு போயிருக்கார். என்ன அவருக்கு அங்க ஏதோ காரியம் இருந்தது. அவர் ஒய்ஃப் அவரை திருக்கச்சி நம்பிக்கு உணவு பரிமாறுறார். பரிமாறிட்டு அவரும் வந்து ராமானுஜர் வந்தா சொல்லிடு எனக்கு கோயில்ல வேலை இருக்குன்னு அவரும் போயிடுறார். ராமானுஜர் திரும்பி வர்றார். திரும்பி வரச்சு பார்த்தா திருக்கச்சி நம்பி வந்துட்டு போயிட்டாரான்ற. ஆமான்ற. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கா அந்த அம்மா, அந்த தஞ்சாம்பான்ற அம்மா அந்த திருக்கச்சி நம்பி சாப்பிட்ட இலைய ஒரு கழியால கம்பால அப்படி தள்ளி அதை குப்பையில தள்ளிட்டு இருக்கா. ஏன் இந்த மாதிரி பண்றேன்னு கேட்டாரு. இது அவர் சாப்பிட்டது, அவர் பிராமணர் எல்லாம் ஒண்ணு இல்லை, கீழ் ஜாதி, அந்த ஆள் சாப்பிட்டது, அதை போய் யார் தொடுவா, அதனாலதான் இப்படி பண்ற. இவருக்கு ரொம்ப மனசு அப்படியே துடிக்கிறது. அவர் சாப்பிட்டது இதுல மீதி இருக்கின்ற, அதே யார் மீதி வச்சு அதெல்லாம் குப்பையில போட்டேன், அவர் சாப்பிட்டது மீதி வச்சு என்ன பண்றது? எனக்கு குரு மாதிரி அவரு, அவரை பத்தி இப்படி அவமானகரமா பேசுற நீ, இனிமே இந்த மாதிரி பண்ணாதேன்னு வான் பண்ற. அடுத்து என்ன ஆறுது, ஒரு விஷ்ணு பக்தன் இவனும் ஒரு ஏழை அவன் வரான். அவன் வந்து பிச்சை கேட்கிறான், பிட்சை.
இந்த அம்மா ஒண்ணு இல்லை அப்படின்ற. பழசு இருந்தா கூட போறோம், நேற்று இருந்தா நேற்று மீதி இருந்தா கூட போறோம், அதெல்லாம் ஒண்ணு கிடையாது போன்ற. ராமானுஜருக்கு சந்தேகம் வருது. உள்ள போய் சமயக்கட்டுல பாக்குறாரு, நிறைய பாக்கி இருக்கு. இவருக்கு திரும்பி வருத்தம் வருது. அவர்கிட்ட சொல்றார், நீ முன்ன இந்த மாதிரி திருக்கச்சி நம்பி அவமானப்படுத்தி, இப்ப ரெண்டாவது தடவையா இந்த விஷ்ணு பக்தனை இந்த ஏழையே இப்படி வெறுங்கையோட திருப்பி அனுப்பிச்சிருக்க, இந்த மாதிரி பாவத்துக்கு மேல பாவம் பண்ணிட்டு இருக்க, நீ உன்னை வான் பண்ற. ரெண்டு தடவை நான் பொறுத்துட்டேன், மூணாவது தடவை பொறுத்துக்க மாட்டேன்ற. அதுக்கப்புறம் இந்த பெரிய நம்பின்னு இருக்கார், அவர் தான் ராமானுஜருக்கு குருவார், அது கடவுளா சொன்னது. அவர் ராமானுஜர் வீட்டிலே கொஞ்ச நாள் தங்கியிருக்கார். கொஞ்ச நாள் தான் அவரும் ஒரு ஒய்ஃபும். ஒரு நாள் என்ன ஆகுது, கழுத்தடியில அந்த அம்மா, அந்த பெரிய நம்பி அவருடைய ஒய்ஃப் தண்ணி இழுக்கும் போது அந்த குடத்துல இருந்து இந்த ராமானுஜர் ஒய்ஃப் தஞ்சாம்பாள் குடத்துல சில டிராப்ஸ் விழுந்துடுறது, செதறி. உங்களுக்கு உடனே என்ன நினைச்சுட்டு இருக்க, குரு பத்தினியின் கௌரவமா இன்னும் தண்ணி மழையெல்லாம் தெளிக்கிற இப்படி இப்படின்னு சண்டைக்கு போயிடுறா. அந்த அம்மா ஒதுங்கிடுறா. ஆனா இவன் பெரிய ரகலை பண்ணிடுறா இந்த அம்மா. இதை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இது பெரிய நம்பிக்கை தெரிய வருது. அவர் சொல்றாரு, இதனால வீணா ராமானுஜனுக்கு தான் கஷ்டம் வரும், இது நமக்கு ஒண்ணும் இல்லை, அதனால நம்ம போயிடலாம்னு கிளம்புறாரு. ஒரு ராமானுஜருக்கு சந்தேகம் வருது. அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறார், என்ன நடந்தது அப்படின்னு. அப்ப அவரெல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி பெரிய நம்பி ஒய்ஃப் கணத்தடியில இந்த மாதிரி நடந்தது, உங்க ஒய்ஃப் ரொம்ப ரகலை பண்ணிவிட்டா. இவரை விட்டு போறார். திருக்கச்சி நம்பி அவமானப்படுத்தினேன், அந்த ஏழை விஷ்ணு பக்தனை ஏமாத்தினேன், இப்ப என் குரு பெரிய நம்பி அவரே மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துட்டு இருக்கிறீங்க, இனிமே உனக்கு எனக்கு ஒத்து வராது, வீட்டை விட்டு போட்டு விடுறேன், போயிடுவோம் பிறந்த வீட்டுக்குன்ற. இதுல இன்னொரு விதமாகவும் சொல்லப்படுறது இது. இவர் இந்த மாதிரி நேரடியாக அவளை துரத்தாம அந்த விஷ்ணு பக்தன் போன அந்த வெறுங்கையோட ஏழை அவனை கூப்பிடுறாரு, ஒரு லெட்டர் எழுதுறார். இந்த தஞ்சாம்பாளுடைய அப்பா எழுதின மாதிரி, நீ வந்து இங்க உன் சகோதரனுக்கு திருமண ஏற்பாடெல்லாம் நடக்கிறது, ரொம்ப விமர்சையா எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், இது கூட புடவை கிடவை எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து சேருன்னு. அதை அவங்ககிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுன்ற. அவங்க கொண்டு போய் கொடுக்குறான். ஒரே சந்தோஷம், ஆஹா எங்க அப்பா வீட்டுல நடக்கிறது கல்யாணம், எனக்கு இவ்வளவு விசேஷமா பரிசு எல்லாம் அமைச்சிருக்கா, பிறந்த வீட்டு பெருமை. அதை வச்சுட்டு இவர்கிட்ட வந்து சொல்ற, அவ்வளவு ரொம்ப சந்தோஷம், நான் போயிட்டு வரணும். சரி போயிட்டு வரணும் அனுப்பிச்சுடுறேன் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இவர் இதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இப்படி அப்படி எந்த இன்சிடென்ட் எடுத்தனாலும் நேரம் கோயிலுக்கு போறார், எனக்கு கதிமோஷம் கொடுப்பான்றார். அப்ப கடவுளே தான் அவருக்கு சன்னியாசம் கொடுத்த மாதிரி அர்த்தம். திருக்கச்சி நம்பி இருக்கார், யதிராஜான்னு கூப்பிடுறாரு அவர். அதாவது முனிவர்களுக்கெல்லாம் மன்னனே, அதாவது முனிவர்களில் சிறந்தவனே அப்படி வருது. அவர் அந்த இன்சிடென்ட் என்னாச்சு, ஒய்ஃப் பண்ண தப்ப பொறுத்துட்டே வர்றார், முடியல, அதுதான் குணம், மாத்த முடியாதுன்றப்ப இது இப்படியே தான் இருக்க போறது.
இவருக்கு எவ்வளவு பாவம் வந்து சேரும், எவ்வளவு மனசு கஷ்டம், எவ்வளவு பெரியவங்க மனசு கஷ்டம். அதனால அந்த மாதிரி பண்றேன். நாதனுக்கும் அந்த மாதிரி பொசிஷன், நாதன் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை, அது வேற விஷயம். பெரியவர்களுக்கே இந்த ப்ராப்ளம் வந்திருக்குன்ற.
நீங்க வருத்தப்படாதீங்க மாமி. எல்லா திருசமத்தையும் பண்ணிட்டு அப்பாவி நீங்க உங்களை போய் மாட்டி விட்டாலே அந்த மைதிலி மாமி. இது எங்கேயா நடக்குமோ?
நல்ல வேளை அந்த மைத்திலி சொன்ன எதையுமே எங்க ஆத்துக்காரர் நம்பல. இல்லனா என்ன எவ்வளவு கீழ்த்தரமா எடை போட்டிருப்பார். எனக்கு இந்த சாம்பு சாட்சிகள் மேல ரொம்ப கோபம் இருக்கதான் செய்யறது. அதுக்காக அவரை மிரட்டணும்னு இவ சொல்லும் போது எனக்கு அதுல சத்தியமா உடன்பாடு இல்ல மாமி. இவதான் வற்புறுத்தினா. ஏன் கெட்ட நேரம் நான் அப்படியே தலையாட்டி வச்சுட்டேன். அதான் பாவம் எங்க ஆத்துக்காருக்கும் தலை குனிவு. நான் எப்படி மாமி இனிமே அந்த சாட்சிகள் முகத்துல முழிப்பேன் சொல்லுங்க?
என் கையால காஃபி கொண்டு வந்து கொடுக்கறேன், சாப்பிடுங்க.
அதுக்கு இந்த கஷ்டமே போறோம், வேண்டாம்.
காய உடச்சு போட யாருமா வாங்குறது? உங்க வீடு சொத்தா இதெல்லாம்?
ஐயோ, ஏன்பா அப்படி பேசுற?
நாங்க நாலு இடத்துல வித்து காசாக்க வேண்டாம் எடுத்துட்டு போய்.
ஏன்பா காயெல்லாம் ஒடிச்சு பார்த்து நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்க வேண்டாமா?
அதெல்லாம் தேவையில்ல, நீ வாங்கவே வேண்டாம், நான் வண்டி எடுத்துட்டு போறேன், விடு.
இல்ல
படம்
ஏன்பா அப்படி சத்தம் போட்டு பேசுற?
நாலு பேர் இப்படி பண்ணா என்ன அர்த்தம்? நான் நாலு தெருவுல போய் விற்க வேண்டாம். என்ன இதெல்லாம் சும்மா வாங்கிட்டு வந்தேன்?
இல்ல, காயெல்லாம் நல்லா இருக்கான்னு தானே பார்த்தேன், வேற என்ன நான் பண்ண?
ஏன் இப்படி பண்றீங்க? யோசிக்க வேணாம்.
ஏன்பா ஏன்பா ஏன்பா, இரு இரு இரு, என்ன நீ பாட்டு பேசிட்டே போற, என்ன பிரச்சனை?
ஏமா எல்லா காயும் இப்படி உடைச்சு போட்டா நாலு பேர்ட்ட விற்க வேண்டாமா?
சரிப்பா, காய பாத்துதானே வாங்கணும், அதுக்கு நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டே போனா கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைச்சிட்டு இருக்கியா?
அம்மா பேஜார் பண்ணாம சும்மா கிளம்புமா.
பேஜார் பண்றது நீயே இல்ல நானா? வயசுல பெரியவன் கூட பாக்காம இஷ்டத்துக்கு பேசிட்டே போறியே. ஏமா அவன் தான் பேசிட்டு இருக்கான், நீங்களும் வாய மூடிட்டு கேட்டுட்டு இருக்கல, திருப்பி நாலு வார்த்தை கேட்க வேண்டியதுதானே? இத பாருப்பா, இந்த மாதிரி எல்லார்கிட்டயும் மரியாதை எல்லாம் பேசிட்டு இருந்த அப்புறம் நீ இந்த தெருவுக்குள்ளே நுழைய முடியாது. நான் தான் இந்த காலனி அசோசியேஷன் செக்ரட்டரி. நான் நினைச்சேன்னா உன் என்ட்ரியவே தடுத்து நிறுத்திடுவேன். வாயை முடிண்டு வியாபாரத்தை மட்டும் கவனி, புரியுறதா?
அந்த கரிகாக்கார வாய்க்கு வந்தபடி பேசிட்டானா? அப்ப நம்ம மாட்டு பொண் சடனா அங்க ஆஜராயி அவனை நார் நாரா கிழிச்சிட்டானா?
ஏண்டி நம்ம ராஜியா?
ஐயோ, சத்தம் போடாதீங்க. ஆமாண்ணா, வயசுல பெரியவான்னு கூட பாக்காம என்ன பேச்சு பேசுற நீ? இந்த மாதிரி இனிமே பேசின இந்த காலனிக்குள்ளே உன்னை நுழைய விட மாட்டேன்னுட்டா. என்ன யாரு நினைச்சுட்ட? இந்த காலனியோட அசோசியேஷன் செக்ரட்டரி நானு, அது இதுன்னு சொல்லி அவனை புடி அப்படின்னு புடிச்சிட்டானா? எவ்வளவுதான் அவ நம்மள பேசினாலும் அடுத்தவா நம்மள பேசினா அவ விட்டு கொடுக்க மாட்டேன்றானா?
ஜானகி, ஒண்ணு சொல்லட்டுமா? நம்ம மாட்டு பொண்ணு ராஜிய பாம்புன்னு அடிக்கவும் முடியல, பழுதுன்னு தாண்டவும் முடியல. என்ன பண்றது?
என்ன கேட்டேன்?
இல்ல, சாயந்தரம் அந்த கரிகாய்க்காரன்ட்ட ஏதோ சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தியே, அதை கேட்டேன்.
அதுவா, அவன் வழக்கமா வர காய்கறிக்காரன் தானா? அவன் அம்மாவை கண்டபடி பேசிட்டு இருக்கான். அம்மாவும் வாய முடின்னு கேட்டுட்டு இருக்கா.
அம்மா என்னைக்கு வாயை திறந்து பேசியிருக்கா?
அவ ஆத்துக்குள்ள எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், அதுக்காக வெளியிலயும் அப்படியே இருக்கணுமா?
அவ ஆத்துக்குள்ள வாயை திறந்து தைரியமா பேசியிருந்தா தானே வெளியிலயும் சத்தம் போட தைரியம் வரும்.
அவளை யார் அப்படி இருக்க சொன்னா? எல்லார் பேச்சுக்கும் தலைய தலைய ஆட்டிண்டு சகிச்சுண்டு போற கெட்ட பழக்கம் முந்தைய ஜெனரேஷனோட வீக்னஸ். அதுக்காக கண்டவனும் அவளை பார்த்து திட்டின்னு இருக்கச்சு, அதை பார்த்து நான் சும்மா இருக்க முடியுமோ? அதான் போட்டேன் நான்.
அதே மாதிரி ஆத்துக்குள்ளயும் இரு.
அதான முடியாது. இதான் பேலன்ஸ் ஆஃப் பவர். இதெல்லாம் உங்களுக்கு புரியாதுண்ணா.
அம்மாவுக்கு ஒரு பொண்ணு இருந்து அம்மா அவளை தட்டி கேட்டா அவ கேட்டுக்க மாட்டாளா? அத போல கேட்டுக்கோ.
என்ன இப்படி பேசுறேன்? அவளுக்கு நான் பொண்ணாயிடுவேனா? இல்ல அவாதான் எனக்கு பெத்தவாளுக்கு சமமாயிடுவாளா?
அவளை பின்ன அம்மா அப்பான்னு சொல்றியே, அப்புறம் அது எதுக்காக?
அதெல்லாம் உதட்டுல இருந்து வர்ற வார்த்தைகள்னா அதுக்கெல்லாம் உயிர் கிடையாது. உங்களுக்கு இந்த மாட்டு பெண்ணுங்கிற வார்த்தை எங்க இருந்து வந்தது தெரியுமோ? மாற்று பெண் அப்படிங்கிற வார்த்தையில இருந்து மருவி வந்ததுதான் மாட்டு பெண். அதாவது இன்னொரு பொண்ணுன்னு அர்த்தமா, சப்ஸ்டியூட்னு சொல்றா. இதெல்லாம் சுத்த ஹம்பக். உள்ளுக்குள்ள திட்டிண்டு வெளியில அம்மானு மாமியார கூப்பிட்டுண்டு, சாச்சா இன்னைக்கு இந்த லோகமே பிடிக்கலனா.
நீ பாம்பா பழுதானே தெரியல.
நான் தான் ஏற்கனவே சொல்லிருக்கேனே, பாம்புன்னு நினைக்கிறச்ச பழுது, பழுதுன்னு நினைக்கிறச்ச பாம்பு. சும்மா சும்மா கேட்கப்படாது.
என்ன இன்னும் அசோக் அண்ணா வரலையே? மணி 9 ஆறுது.
என்னன்னு தெரியல, தினமும் லேட்டா வரார்.
Yes mister Krishnaswamy, யார் பேர்ல?
ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வந்திருக்கேன். புதுசா வந்திருக்கிற அந்த அசோக் பேர்ல.
அசோக் மேல புகாரா?
ஆமா சார், 9 மணில இருந்து கிளாஸ்ல ஸ்டூடெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. மணி 9:25 ஆறுது, அசோக் இன்னும் காணோம்.
போன் பண்ணியாவது சொன்னாரா நான் வரத்துக்கு லேட் ஆகும்னு?
அதெல்லாம் ஒண்ணும் சொல்றது கிடையாது சார். டெய்லி ஒரு வகுப்புக்கு இப்படிதான் லேட்டாவே வராரு.
சரி, நான் கேக்குறேன்.
வரேன் sir.
What makes you late every day young man? மத்தவாள்லாம் 8 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு 8:15 கிளம்பி 9 மணிக்கு இங்க வந்து விழுந்துள்ள உன்னால மட்டும் அது ஏன் முடியாம போறது?
என் breakfast.
Why not you finish your breakfast before 8 AM? சீக்கிரமா சாப்பிட்டு கிளம்புறது. எல்லாரும் என்ன கேள்வி கேட்கறாள்ல.
சார், மத்தவாளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் காத்துன்னு இருக்கும். ஆனா என் விஷயத்துல நான் தான் அதுக்காக காத்துன்னு இருக்கேன்.
பிக்ஷை எடுத்து சாப்பிடுறேன். சீக்கிரமாவே கிளம்பிடுறேன். சில சமயங்கள்ல உடனே கிடைச்சிரும், சில நேரங்கள்ல தாமதமாகும், சில நேரம் கிடைக்காமையும் போயிடும். உடனே கிடைச்ச அன்னைக்கு 8 மணிக்கெல்லாம் கூட வந்திருக்கேன். எது எப்படி இருந்தாலும் என் தனிப்பட்ட நியமங்களை மனசுல வச்சுண்டு பாடசாலையுடைய நியமங்களை கடைபிடிக்க மறந்தது தப்புதான். பெரியவா என்னை க்ஷமிக்கணும்.
நாளை வருவது.
எந்த தப்பையும் ஜஸ்டிஃபை பண்றதுக்கு ஒரு ஆங்கிள் இருக்கு, ஆனா அது தப்பான ஆங்கிள்.
அவளா நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல அண்டர்ஸ்டாண்டிங் ஹார்மனி எல்லாம் கொண்டு வந்தா.
பொம்மண்ணா பொம்மண்ணா சின்ன சின்ன பொம்மண்ணா, சூஷி குட்டி செல்ல குட்டி பொம்மண்ணா.
பூஜை பண்ற பலன் அவளுக்கும், பூஜை பண்ணி வைக்கிற பலன் நேக்கும் கிடைக்கணும்னா நாம் போகாம இருக்க முடியாது.
சுக்ரீவன் ஆட்டம், வாலி ஆட்டம், மகா பெரிய ஸ்காலர்ஸ், வேதம் எல்லாம் படிச்சவங்க. உடனே ஆஞ்சநேயர் சுக்ரீவன் திருப்பதியில உங்ககிட்ட வாழைப்பழத்தை கொடுக்கறது அந்த குரங்கு மாதிரி நினைக்க கூடாது.